chiyaan vikram இன்னைக்கு வந்து veera dheera sooran ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக ஓடிட்டுருக்கு. மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை வந்து அந்த ஒட்டுமொத்த டீமும் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக chiyaan விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக அமைஞ்சிருக்கு. அவருடைய உழைப்புக்கு வியர்வைக்கு 100% தகுதியான வெற்றியை தந்திருக்குது இந்த veera dheera sooran படம் அப்படின்னு எல்லாருமே பாராட்டியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட vikram அவர்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வெற்றியை அடைவதற்கு முதல் புள்ளியை வைத்தவர் நம்ம இயக்குனர் பாலா. ஏன்னா vikram வந்து நடிக்க ஆரம்பித்து 10 வருடங்களுக்கு மேலே நடித்தாலும் கூட SP Muthuraman, Sridhar, Vikraman, PC Sriram உள்ளிட்ட மிகச்சிறந்த இயக்குநர்களோட படங்கள் நடிச்சும் கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து தோல்விகள் தான் கிடைச்சது தவிர வெற்றி கிடைக்கவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மலையாளத்தில் போய் பார்த்தீங்கன்னா நிறையா வில்லன் கேரக்டர்ஸு, கேரக்டர் ஆர்டிஸ்ட்லாம் அந்த பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி கேரக்டரை வந்து பண்ணியிருந்தார் vikram அவர்கள். அதுக்கப்புறம் தமிழ்லேயே பிரபுதேவாவுக்கு, அப்பாஸுக்கு, நிறைய ஆர்டிஸ்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அப்படிப்பட்ட விக்ரமுக்கு சேதுங்கிற ஒரே படத்தின் மூலம் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகவும் கமல் மாதிரியான ஒரு நடிகராகவும் பார்த்தீங்கன்னா மாற்றினவர் தான் பாலா அவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட பாலா தான் பிதாமகன் படத்தின் மூலம் மறுபடியும் chiyaan விக்ரமுக்கு தேசிய விருதை வாங்கி கொடுத்தாரு. ஆனால் காலம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேரையும் எதிரிகளாக்கிருச்சு. காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். வர்மா அப்படிங்கிற படம் அர்ஜுன் ரெட்டியை நீ தான் ரீமேக் பண்ணு பாலாவை வற்புறுத்தி பண்ண வச்சார் chiyaan vikram. தனக்கு எப்படி சேது கொடுத்தாரோ அதே மாதிரி தன் மகனையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தின் மூலம் மிகப்பெரிய அளவில் வந்து உருவாக்குவார் பாலா அப்படின்னு vikram நினைச்சாரு. ஆனால் அதற்கு நேர்மாறாக அந்த படம் போயிடுச்சு. இதனாலே பார்த்தீங்கன்னா பாலாவுக்கும் விக்ரமுக்கும் மிகப்பெரிய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் பாலா 25 அப்படிங்கிற அந்த ப்ரோக்ராமுக்கே பார்த்தீங்கன்னா பாலாவுக்கு வந்து vikram வந்து அவரை சிறப்பு செய்யலை, அவரை பற்றி பேசலை. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஃபங்க்ஷனுக்கே வராம விட்டார். என்னதான் வந்து சூர்யாவும் பாலாவிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தாலும் கூட அவர் வந்து கலந்துக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரியான கசப்பு vikram மேலே vikram ரசிகர்களுக்கே உருவாச்சு. என்னதான் இருந்தாலும் அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம vikram வந்திருக்கணும் அப்படின்னு. அதனாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப vikram வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் இப்போது veera dheera sooran ஓடுற தியேட்டரில் பார்த்தீங்கன்னா vikram அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு ரசிகர், சார் நீங்கள் எவ்வளோ படங்கள் நடித்தாலும் சரி சேது படம் பார்க்கும்போது எங்களுக்கு அப்படி இருக்குது சார், எப்படி சார் அந்த கேரக்டரை பண்ணீங்க அப்படின்னு. அதற்கு vikram அவர்கள் உடனே மனம் திறந்து சொன்ன பதில் என்ன அப்படின்னா, அது காரணம் வந்து பாலா தாங்க. பாலா தான் ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சாக வந்து என்னை செதுக்கி செதுக்கி உருவாக்குனாரு. அவர் தான் அந்த படத்தையும் சரி என்னுடைய கேரக்டரும் சரி பார்த்து பார்த்து செதுக்குனாரு. அவர் கற்றுக் கொடுத்தது தான் சேது பண்ணது. அதுக்கப்புறம் நான் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்க கேரக்டர்ஸ் எல்லாமே அப்படின்னு கோயம்புத்தூரில் வந்து vikram வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மேடையில் ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஸோ இதை பார்த்த பாலா ரசிகர்கள்லாம் ரொம்பவே நெகிழ்ந்து போயிட்டாங்க. vikram ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா இதை வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக பார்க்குறாங்க. ஆனாலும் கூட இப்படியெல்லாம் மனசில் வச்சிருக்கவர் பாலாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கலாமே அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தவிர்க்க முடியல கேட்குறத. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் பாலா இயக்கத்தில் vikram நடிப்பாரா? நடித்தா நல்லா இருக்குமா? பாலா இப்போது அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஃபார்மில் இருக்காரா அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்குது. இது குறித்தும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.